ஜோதிட ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி பிடிக்கும் அப்படின்னாக்கா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாய் வழி உறவினர்களால் செலவுகள் இன்று உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதன் காரணமாக லாபம் குறைவாகவே இருக்கும். இன்று விநாயக பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நலனை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விவகாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு இன்று உண்டாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.